வேதத்தை வாசிக்கும் பொழுது, தியானிக்கும் பொழுது அவர் பேசுகிறவர். வேத வார்த்தைகளை நீங்க, இது ஆண்டவருடைய வார்த்தை, இதற்குள் ஆண்டவர் ஜீவனை வைத்திருக்கிறார், இதற்குள் ஆண்டவர் சத்தியத்தை வைத்திருக்கிறார், இது ஆவியா இருக்கிறது. இது பார்த்தா ஆவின்னு தெரியுமா? இது என்ன தெரியுமா அது அர்த்தம்? இதற்குள் ஆவி காணப்படுதுன்னா அந்த அவருடைய பேசின அந்த வார்த்தைக்குள்ளாக சத்தியம் மறைந்திருக்கிறது அப்படின்னு சொன்னா ஆவியா இருக்கு, ஜீவன் உள்ளதாய் அது காணப்படுது, அது செயல்படும். அந்த வார்த்தையில ஆண்டவர் ஒரு காரியத்தை வைத்திருந்தார்னா அந்த வார்த்தை அந்த காரியத்தை செய்து முடிக்கும். அதுக்கு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா தீர்க்க தரிசனம். தீர்க்க தரிசனமா ஆண்டவர் வாயில சொன்ன வார்த்தை எழுதப்பட்டு இருக்கும். அது எதற்காய் சொன்னாரோ அந்த காரியத்தை அது செய்து முடிக்காம இருக்கவே இருக்காது. வானம் பூமி ஒழிந்து போலாம். அப்ப நீங்க அப்படி எடுக்கணும், ஆண்டவருடைய வார்த்தை இது, அவராலே பேசி எழுதப்பட்ட வார்த்தைகள் என்று சொல்லி முதலாவது நீங்க விசுவாசித்து அதன் அடிப்படையில நீங்க இந்த வேத வார்த்தைக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து ஆண்டவர் இதற்குள்ளாக சத்தியத்தை வைத்திருக்கிறார், இதற்குள்ளாக ஆண்டவர் பொருளை வைத்திருக்கிறார், இதற்குள் ஆண்டவர் பொக்கிஷத்தை வைத்திருக்கிறார். என்னுடைய கண் ஒருவேளை மறைக்கப்பட்டதா இருக்கலாம், வேதத்தினுடைய அதிசயங்களை பார்க்க முடியாதபடிக்கு என்னுடைய புத்தி மறைக்கிறதா இருக்கலாம். ஆனால் ஆண்டவரிடத்துல நான் ஜெபத்தோடு கூட வேதத்தை வாசிப்பேன், அதனுடைய பொருளை அறிந்து கொள்ள நான் விரும்புவேன், நான் ஆண்டவர் பேசுறதை கேட்பேன், வேதத்திலிருந்து ஆண்டவர் பேசுகிறதை கேட்பேன் என்கிற வாஞ்சையோடு வேத வார்த்தைகளை நீங்க பேச ஆரம்பிச்சுன்னா அதிகமாய் பேசுவார். வேத வார்த்தைகளிலிருந்து அவர் உங்களிடத்திலேயே பேசிக் கொண்டிருக்கிறதை போல இருக்கும், உங்களுக்கு இந்த வார்த்தைன்னு சொல்றதை போல இருக்கும், ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அது எப்ப தெரியுமா? வேத வார்த்தை அவருடைய வார்த்தை, அவருடைய திருவாய் மொழி அப்படி என்று சொல்லி நீங்க நம்ப வேண்டாம். It's a way God communicates with us என்று சொல்லி நீங்கள் அதை அந்த உணர்வோடு கூட படிப்பீர்கள் சொன்னால், நீங்க வேதத்தை வாசிக்கும் பொழுது, வாசித்து விட்டு அதெல்லாம் நீங்க தியானித்து கொண்டு இருக்கும்போது கர்த்தர் அதில் மூலமாய் அநேக காரியங்களை உங்களோடு கூட அவர் பேசுவார் என்பது உண்மை. ஒரு வார்த்தை அப்படியே டக்குன்னு அப்படி குதிச்சு வந்து உங்களோடு கூட பேசுற மாதிரி இருக்கும். ஆசிரியர் இருப்பீங்க அந்த அதிகாரத்துல இந்த வார்த்தை எனக்காக ஆண்டவர் பேசுறார், ஒரு ஸ்ட்ராங் கன்விக்ஷன் இருக்கும் உள்ளுக்குள்ளார, எனக்கு தான் இது ஆண்டவர் பேசுறார், இப்ப பேசுறார் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ளார ஒரு தாக்கம் உண்டாகுது. பாத்தீங்கன்னா ஆண்டவர் பேசுறாருன்னு அர்த்தம். அந்த வார்த்தையின் மூலமா யாருக்கோ எழுதுன வார்த்தை, என்னைக்கோ எழுதுன வார்த்தையா இருக்கும். அதன் மூலமாய் அநேகரோடு கூட ஆண்டவர் பேசியிருப்பார். நீங்க கூட அதை பல முறை படித்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க வாசிக்கும் பொழுது அந்த வார்த்தை பாத்தீங்கன்னா திடீர்னு உங்களுக்காகவே அவர் பேசுகிறதை போல இருந்ததுன்னா உங்களோடு பேசுறாருன்னு அர்த்தம், உங்களை தேற்றுகிறார் என்று அர்த்தம், உங்களுக்கு ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறார், உங்களை நடத்துகிறார். அதை உற்று பார், கவனி, அந்த வார்த்தையை வைத்து ஜெபம் பண்ணு, அந்த வார்த்தையை பற்றி என்று பேசு, கேளு என்று சொல்லி ஆண்டவர் அந்த வார்த்தையை உங்கள் முன்பாக கொண்டு வருகிறார். இது புரிந்து கொள்ளுங்க. ஏனென்று சொன்னால் இதுக்குள்ளே ஜீவன் இருக்கிறது என்பது உண்மையானால், இது ஆவியாய் இருக்கிறது என்பது உண்மையானால், இது வந்து உங்களோடு கூட பேசும். சரியா? அப்ப வேத வார்த்தையின் மூலமாய் ஆண்டவர் பேசுகிறவராய் இருக்கிறார்.